வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குக்கும் ஒவ்வொரு ஷேருக்கும் அடுத்தடுத்து நம்மளுக்கு வீடியோ போகிறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ இப்ப இருக்கிற காலகட்டத்தில் நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா காய்கறி பயிர்களை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெய்லி வருமானம் அதிகப்படியான வருமானம்ன்றதால நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா காய்கறி பயிர்களுக்கு மாறிட்டாங்க. அது மட்டும் இல்லாம பெரிய அளவுல நல்லா வச்சிருக்கவங்க எல்லாருமே ஒரு முப்பது சென்ட் ஐம்பது சென்ட் வந்து தனியா ஒதுக்கிடுறாங்க. இந்த வெண்டைக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி ரெகுலராக பயிர் செஞ்சு ஸோ இதுல வரக்கூடிய வருமானத்தை எடுத்து இந்த நெல் வயலோ இல்ல கரும்பு வகைகளோ இல்ல வேற ஏதாச்சும் சாகுபடிக்கோ இதுல வர வருமானத்தை எடுத்து அதற்கு பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பயிர்களை காய்கறி பயிர்களை செய்வதற்கு tamil mathangal ஏற்ற மாதங்கள் மற்றும் ஏற்ற காய்கறி பயிர்களை பத்தி இந்த காணொலியில நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். அதுல tamil mathangal அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த மாதங்கள்ல நடக்கூடிய காய்கறி வகைகளும், அதுக்கு அடுத்த பாத்தீங்கன்னா ஆங்கில மாதங்களில் ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August, September, October, November, December இந்த மாதங்கள்லயும் நீங்க நடவு செய்யக்கூடிய காய்கறி பயிர்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது tamil mathangal அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா tamil mathangal பாதி பாதியா தான் வரும். முதல் மாதங்கள்ல உங்களுக்கு மார்கழி மாதத்துல பதினைந்து நாளும் தை மாதத்துல பதினைந்து நாளும் வரும். ஸோ ஜனவரி மாதம் உங்களுக்கு முப்பது நாள் கண்டினியூவாக வரும். ஸோ இதுல என்னென்ன சாகுபடி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், மிளகாய், பாவக்காய், தக்காளி, பூசணிக்காய், சுரக்காய், முள்ளங்கி, கீரை வகைகள் நீங்க அனைத்துமே நீங்க விதைக்கலாம், நல்ல மகசூல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காய்கறி வகைகளை நீங்க பெரும்பாலும் நாற்று பண்ணையில நாற்று வாங்கி நடுங்க, அந்த அளவுக்கு மகசூல் கிடைக்கும். முள்ளங்கி விதையா தான் விதைக்கணும், கீரைகளும் விதையாக தான் விதைக்கணும். ஸோ பூசணிக்காய் நீங்க தாராளமாக நடவு செய்யலாம். ஸோ நிறைய விலை போக வாய்ப்பு இருக்கு. ஸோ அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம். இது எந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாசி. இதுல என்ன சாகுபடி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா பந்தல் பயிர்களுக்கு ரொம்பவே உகந்த மாசம்னு கூட சொல்லலாம். இதுல பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய், பாவக்காய், வெண்டைக்காய், சுரக்காய், கொத்தவரங்காய், பீர்க்கங்காய், கீரை வகைகள், கோவைக்காய், கொடி வகைகளுக்கு ரொம்பவே உகந்த மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாசி மாசத்துல நீங்க கொடி வகைகள் நிறைய பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் செடி வகைகளை வெண்டைக்காய், கத்திரிக்காய், மிளகாயும் நீங்க அதிகப்படியாக பயிர் செய்யலாம். தக்காளியும் நீங்க அதிகப்படியாக பயிர் செய்யலாம், நல்ல மகசூல் ஈட்டி கொடுக்கும். அடுத்தபடியாக பார்க்க போறது மார்ச். tamil மாதங்கள்ல மாசி, பங்குனி வரும். இதுல பாத்தீங்கன்னா எந்தெந்த பயிர்கள் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெண்டைக்காய், பாவக்காய், தக்காளி, கோவைக்காய், கொத்தவரை, பீர்க்கங்காய். ஸோ இது பாத்தீங்கன்னா கொடி வகைகளுக்கும் ஒரு நல்ல மாதங்கள் தான். நீங்க பந்தல் பயிர் விடுறவங்களும் கண்டிப்பா இந்த மாதங்களை பந்தல் பயிரிடலாம். அது மட்டும் இல்லாம செடி வகைகளுக்கும் இது ஒரு ஏற்ற மாதம் தான். பங்குனி மாசம் ஸ்டார்டிங்ன்றதால நீங்க முன்கூட்டியே நடவு செஞ்சது ரொம்பவே நல்லது. வெயில் தாக்கம் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அதிகமா இருக்கும்.
அதனால கரெக்டான விதையை தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணுங்க. நீர் மேலாண்மையை ரொம்பவே முக்கியத்துவம் கொடுங்க. ஏப்ரல், பங்குனி, சித்திரை இது பார்த்தீங்கன்னா அதிக வெப்பம் தாக்கக்கூடிய ஒரு பருவம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா செடி முருங்கை, கொத்தவரை, வெண்டைக்காய் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் கொடுக்கும். மற்றபடி பயிர்களை நீங்கள் செய்ய வேணாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வெயில் தாக்கம் இருக்குன்றதால நல்ல பயிர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செழிப்பாக வராது, உங்களுக்கு குன்றி போகும். இதுவே வெண்டைக்காய், கொத்தவரைக்காய், முருங்கைக்காய் கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிலுக்கு நல்லாவே சிறப்பாகவே வரும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த வகையான பயிர்களை பார்த்தீங்கன்னா பங்குனி சித்திரை வகையில் அதிகப்படியான ஏப்ரல் மே ஃபுல்லாமே உங்களுக்கு அதிகப்படியான வெயில் தாக்கம் இருக்கும். ஸோ அதனால அதுக்கேற்ற மாதிரி பயிர் செய்யுங்க. ஸோ மே, சித்திரை, வைகாசி செடி முருங்கை, கத்திரிக்காய், தக்காளி, கொத்தவரை இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிதமான வெயில் இருக்கக்கூடிய ஒரு காலம்தான். வெயில் சித்திரை மாசத்திலிருந்து வைகாசி மாதம் பதினஞ்சு நாள்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியான வெயில் தான் இருக்கும். சித்திரை ஃபுல்லாமே உங்களுக்கு அதிகப்படியான வெயில் இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த பருவங்களில் கத்திரிக்காய், தக்காளி, கொத்தவரை, செடி முருங்கை இந்த பயிர்கள் கொஞ்சம் ஒரு நல்ல வெயிலை தாங்கி வளரக்கூடிய தன்மை இருக்கிறதால உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ நீங்க மறக்காம பயிர் பண்ணலாம். ஜூன் மாசம், அதாவது வைகாசி ஆனி, இதுல என்னென்ன பயிர்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி, கோவைக்காய், பூசணிக்காய், கீரை வகைகள், வெண்டைக்காய். ஸோ இந்த காலகட்டங்களில் வைகாசி ஆனி இந்த காலகட்டங்களில் நிறைய விவசாயிகள் என்ன பயிர் சாகுபடி செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரி சாகுபடி செய்வாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பருவங்களில் கத்திரி சாகுபடி அதிகப்படியான லாபம் ஈட்டி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பூசணிக்காவும் இந்த பருவங்களை தான் அதிகப்படியான விலைகளும் விற்கக்கூடிய தன்மை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பயிர்களும் செய்வாங்க. ஜூலை மாசம், அதாவது ஆனி ஆடி மாதம், இது வந்து மிகவும் முக்கியமான ஒரு மாதங்க. இந்த மாதங்கள்ல நிறைய விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகாய், பாவக்காய், சுரக்காய், பூசணிக்காய், பீர்க்கங்காய், முள்ளங்கி, வெண்டைக்காய், கொத்தவரை, தக்காளி இந்த மாதிரியான பயிர்களை நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நடவு செய்வாங்க. இந்த ஆனி ஆடி மாதங்களுக்கு காய் மிளகாயை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பயிர் செய்வாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பருவங்கள்ல நோய் தாக்கமும் கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம விலைகள் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விற்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களை விற்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம், ஆடி ஆவணி மாதங்கள். இந்த மாதங்கள்ல நீங்க எந்தெந்த பயிர்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முள்ளங்கி, பீர்க்கங்காய், பாவற்காய், மிளகாய், வெண்டைக்காய், சுரக்காய். ஸோ இந்த மாதங்களை நீங்க இந்த பயிர் செய்யலாம். சுரக்காய் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான விலை விற்கக்கூடிய மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடி ஆவணி மாதங்களை சுரக்காயும் அதிகப்படியான விலைகள் விற்கும், மிளகாயும் அதிகப்படியான விற்க விலைகள் விற்கும். உங்களுக்கு இந்த பாகக்காயும் அதிகப்படியான விலைகள் விற்கும். இதுல நீங்க தேர்வு செய்யறது இந்த குண்டு காயா தேர்வு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூலும் கிடைக்கும், அதிகப்படியான விலையும் விற்கும். ஸோ செப்டம்பர் மாதம், அதாவது ஆவணி புரட்டாசி மாதங்களுக்கு என்ன சாகுபடி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடி முருங்கை, கத்திரிக்காய், முள்ளங்கி, கீரை வகைகள், பீர்க்கங்காய், பூசணிக்காய் இந்த வகைகளை நீங்க அதிகப்படியான பயிர் செய்யலாம். ஸோ இந்த பருவங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் தான் சாகுபடி செஞ்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பந்தல் வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. இது பார்த்தீங்கன்னா குறுகிய கால பயிருன்றதால நிறைய விவசாயிகள் பந்தல் வச்சிருக்கவங்க எல்லாருமே பீர்க்கங்காய் சாகுபடி செய்வாங்க.
பூசணிக்காய் என்றது ரொம்பவே ஒரு சிறப்பான ஒரு பயிர். அக்டோபர் மாதங்கள்ல, அதாவது புரட்டாசி ஐப்பசி மாதங்கள்ல எந்த பயிர்கள் செஞ்சால் நீங்கள் அதிகப்படியான மகசூல் பெறலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செடி முருங்கை, கத்திரிக்காய், முள்ளங்கி இந்த இரண்டு மூன்று மட்டும் ஏற்ற ஒரு பருவம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்கள்ல மற்ற பயிர்களாக வச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான எடுக்காதுன்னு சொல்லலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா செடி முருங்கை நீங்கள் தாராளமாக பயிர் பண்ணலாம், முள்ளங்கி விதைக்கலாம். கத்திரி செடிகளில் நீங்கள் இந்த உஜாலான்னு சொல்லுவாங்க, சென்னை மார்க்கெட்டுக்கு போகக்கூடிய காய், அதுவும் இந்த பவானின்னு சொல்லக்கூடிய காய்களை நீங்கள் நடவு செய்யலாம், நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் மாசத்துல ஐப்பசி, கார்த்திகை செடி முருங்கை, கத்திரிக்காய், தக்காளி, முள்ளங்கி, பூசணி. கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கறிகளுக்கு ரொம்பவே உகந்த மாதம். ஸோ அந்த மாதங்களில் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த வேர்க்கடலை, நெல் பயிர்கள் அதிகப்படியான பயிர்கள் செய்வாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பருவங்களில் காய்கறி பயிர்கள் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுக்கும். சமீப காலங்களில் வெண்டைக்காய், கத்திரிக்காயெல்லாம் நல்ல விலைகள் வித்துட்டு இருக்கு இப்போ இருக்கிற மாதங்கள்ல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் கார்த்திகை மாதங்கள்ல நீங்கள் அந்த நடவு செய்யலாம். டிசம்பர் மாதம், கார்த்திகை, மார்கழி மாதம், இந்த மாதங்களை நீங்க எதெல்லாம் பயிர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கத்திரி, சுரக்காய், தக்காளி, பூசணிக்காய், முள்ளங்கி, மிளகாய். ஸோ இந்த பருவங்களை நீங்க பயிர் செய்யறது ரொம்பவே ஜாக்கிரதையா செய்யணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மேடான பகுதியில நீங்க இந்த பயிர்கள்லாம் நடவு செய்யணும். பள்ளமான பகுதிகளை நீங்க நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர், நவம்பர், டிசம்பர் எல்லாமே உங்களுக்கு அதிகப்படியான மழை பொழிவும் பருவ மழையும் பொழிவும் காலங்கள்ன்றதால நீங்க கரெக்டான இடங்களை தேர்வு செஞ்சு நீங்க வடிகால் வசதி உள்ள நிலங்களா நீங்க தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனல்ல மெம்பர்ஷிப் ஜாயினிங் ப்ரோக்ராம்ல நீங்க ஆட் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். இந்த மாதிரி தகவல், அது மட்டும் இல்லாமல் இன்றையான விலைவாசிகளை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக இந்த யூடியூப் சேனலுக்கு நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குங்க. அதில் என்னன்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி போகக்கூடிய விலைவாசிகள், காய்கறி விலைகள் ஆகட்டும், இல்லை நெல் விலைகள் ஆகட்டும், இல்லை மணிலா விலைகள் ஆகட்டும், இல்லை சிறுதானியத்தின் விலைப்பட்டியல் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குரூப்ல போடுவோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாய வீடியோ இந்த குரூப்ல நம்ம போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ அதற்கான வீடியோவோட லிங்க் ஃபுல்லாக நான் பயோல கொடுக்குறேன். சின்னதாக ஒரு நாலு பேம்ப்ளெட் மட்டும் கொடுக்குறேன் உங்களுக்கு. நவரை பட்டம் மற்றும் குறுவை பட்டத்திற்கு ஏற்ற ஐந்து நெல் ரகங்களை பற்றி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற இந்த பிக்சர் உள்ள வீடியோவை பாருங்க. நெல் பயிரில் மூன்றாம் நாள் போடக்கூடிய வேம் மற்றும் ஜிங்க் சல்பேட் இதை பத்தி உங்களுக்கு டீட்டெயில் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க. நெல் பயிர்ல பூ பூக்கும் பருவத்தில் நீங்க என்ன உரம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட்ல இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர் இருக்கிற இந்த வீடியோ பாருங்க.